ஹாய் கைஸ், நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஆ அடிமுறை, ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்படி காலை வச்சுக்கணும். ஆ அப்போ இப்படி கையை வச்சுக்கணும். இப்படி ஒரு எதிக ஒரு எதிகள் இப்படி தாக்குவாங்க. நம்ம வந்து இப்படி வைக்கணும். இப்படி அட்டுப்பாங்க. நம்ம வந்து இப்படி வரணும். ஆ அப்போ வந்து இப்படி இன்னொரு ஸ்டெப் எடுத்து இப்படி வச்சு இப்படி இப்படி ஆ இப்படி பண்ணிடணும். இப்படி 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 பண்ணும். அப்போ இப்படி பண்ணும். இப்படி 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 பண்ணும். ஆ ப்ரூஸ்லி மாதிரி பண்ணும். ஆ இந்த மாதிரி தான், ஓகேவா கைஸ்? வந்து இவ்வளோ மாதிரி இப்படி பண்ணுவோம். இப்படி இப்படி இதோ இதுதான் ஆளுன்னு வச்சுக்கோங்க. ஆ இங்கே ஆள் வந்து இப்படி அடிக்க நம்மள. ஆ நான் வந்து இப்படி பண்ணுவோம். அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆ அப்போ இப்படி மடக்கி ஒரு குத்து, தலையில ரெண்டு குத்து குத்திட்டு அப்போ இதோ இப்படி நெஞ்சில் ஒரு அடி, இங்கே ஒரு அடி எழுந்துருவான். அப்போ அப்போ எப்படி உயிர் பொழைக்க வைக்கணும் தெரியுமா உங்களுக்கு? ஆ இதோ இப்படி ஃபஸ்ட்டு பண்ணும், இப்படி இப்படி திருப்பணும், இப்படி முட்டி போட்டு இப்படி பண்ணும். ஃபஸ்ட்டு இப்படி பண்ணும், அப்படியே இப்படி பண்ணும். ஆ ஓகேவா கைஸ்? அப்போ இந்த மாதிரி பண்ணும், இந்த மாதிரி பண்ணும், இப்படி தட்டணும் இந்த மாதிரி. ஆ அப்போ வந்து ஏதாச்சும் ஒன்று இதோ இந்த மாதிரி இப்படி பண்ணும், இப்படி பண்ணும், இப்போ திரும்ப இப்படி அடிக்கணும். ஆ அப்போ வந்து பத்து பேர் ஆ வந்து அடிக்க வந்தாங்கன்னா என்ன பண்ணணும் தெரியுமா உங்களுக்கு?